இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
இப்போ வந்து என்ன பார்க்குறவங்க எல்லாம் வந்து ரொம்ப வைப்ரண்ட்டாக இருக்கீங்க அண்ட் ரொம்ப உங்களை பார்த்தாலே ஒரு பாசிட்டிவ் வைப் வருது அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. அதோட சீக்ரெட்டே வந்துட்டு நான் kriya பண்ணிட்டு இருக்கிறது தான் அதோடைய சீக்ரெட்.
kriya yoga என்பது வந்து பரமேஸ்வரனாலேயே உருவாக்கப்பட்டதுங்க ஐயா. இது வந்து ஆதியில் வந்து முதல் கலை அப்படின்னு சொல்கிறது kriya யோகம்தான். இந்த kriya யோகத்து மூலமாக நம்ம செய்கிறதுனால என்ன நடக்குது அப்படின்னா, உடல் இருக்கிற எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளும் உடலில் வந்து சுத்தமாகுது.
இப்போ Rajinikanth அவர்களோட வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா, அவர் வயசானாலுமே ரொம்ப யங்கா இருக்கிற மாதிரி ரொம்ப ஆக்டிவா இருக்கிறாரு. இந்த kriya yoga பண்றதுனால தான் அவர் இந்த அளவுக்கு இருக்காரா?
அதாவது kriya yoga பண்ணால் ஒரு மணி நேரம் பயிற்சி பண்ணோம் அப்படின்னா இருபத்தி மூணு மணி நேரத்துக்கு கம்பல்சரி சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அவங்களுக்கு டயர்டாக வராது. Rajinikanth ஐயாவுக்கும் வந்து kriya எடுத்ததுனால தான்
கம்ப்ளீட்லி ஒரு டென் இயர்ஸ் டுவெல் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் அதோட எஃபெக்டே எனக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சு. அது எனக்குள்ளே வந்து ஒரு மாதிரி வரணும், ஒரு ஒரு நிம்மதி, எப்போவுமே ஒரு பீஸ், ஒரு நிம்மதி.
நான் வந்து பன்னெண்டு வருஷங்கள் வந்து இந்த இப்போ கிரியானுடைய தன்மையை என்னால் உணர தெரியல. அதுக்கு மேலே தான் நான் உணர்ந்தேன். அப்போ வந்து ஒரு இருபது வருஷத்தில் இந்த kriya எனக்கு மிகப்பெரிய சக்தி கொடுத்துருக்குங்க தெரியுது. அதனால் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் நீங்கள் பயிற்சி பண்ணால் போதும், வாழ்க்கையில் மிகப்பெரிய ரகசியத்தை அடையலாம்.
இப்போ babaji அவர்களுக்கும் இந்த கலைக்கும் எந்த அளவுக்கு நெருக்கம் ஐயா?
அதாவது babaji வந்து இந்த கிரியாவை எடுத்து அவர் ஆன்மாவை வந்து தனியாக பிரித்து எடுத்துட்டார். உடல் விட்டு காற்றாட கரைஞ்சி எடுத்துட்டார்.
இந்த kriya யோகன்றது கூடு விட்டு கூடு பாயிறது, நீங்க சொன்ன மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட பண்ண முடியும்.
நான் எனக்கு ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாம் பண்ணிட்டாங்க. எல்லாமே பண்ணப்பனால ஒரு மணி நேரம் பயிற்சி பண்ணப்பனால நான் தியானத்தில் இருக்கும்போது நான் மகாவதார் babaji குகைக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்து ஒரு முக்கால் மணி நேரம் கழித்து நான் இங்கே வந்துடணும் அப்படின்னு டிசைட் பண்ணுறேன். அதே மாதிரியே என்னுடைய ஆன்மா நான் என்னை விட்டு வெளியே போகிறது எனக்கு நல்லா தெரியுது. அந்த முக்கால் மணி நேரம் மூச்சு, இதய துடிப்பு, காற்று எதுவுமே இல்லாமல் பிளாங்காக காட்டுது.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா, இந்த சமீபத்தில் இந்த Rajinikanth அவர்கள் என்னோட வெற்றியின் ரகசியம் வந்து kriya yoga, இதுதான் என்னோட வெற்றியின் ரகசியம்ன்ற மாதிரி சொ- இந்த kriya yoga எப்போ உருவாச்சு ஐயா, அதை பத்தி சொல்லுங்க.
இந்த kriya yoga என்பது வந்து பரமேஸ்வரனாலேயே உருவாக்கப்பட்டதுங்க ஐயா. இது வந்து ஆதியில் வந்து முதல் கலை அப்படின்னு சொல்கிறது kriya யோகம்தான். இது பரமேஸ்வரன்ட்டிருந்து மகாவிஷ்ணு கிடச்சி, மகாவிஷ்ணு மூலமாகத்தான் அர்ஜுனன் கிடச்சி, அர்ஜுனன்லேருந்து பதினெட்டு சித்தர்கள் கிடச்சி, அதனுடைய காலப்போக்கில் நம்மளுடைய மகாவதார் babaji வழியாக வந்து யுத்தேஸ்கிரி, மகாசாயா, யோகானந்தர் இந்த மாதிரிலாம் வந்தது. அது சமீப காலத்தில் வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டிலேருந்து நம்ம ஐயா சூப்பர் ஸ்டார் Rajinikanth வந்து வடநாடு போய் இந்த கலையை கற்றுக்கிட்டாரு. இந்த கலையை கற்றுக்கிட்ட பின்னால் அவருடைய இதில் வந்து இந்த கலையை வந்து நல்ல ஒரு தன்மை ஏற்படுத்தினால அவர் பிரபலமானதுனால அவர் இதை வந்து வெளிப்படுத்தினார் உலக மக்களுக்கு. அதுக்கு முன்னே எல்லாருக்கும் தெரியும், அதனால் பெருசாக தெரியாது. Rajinikanth ஐயா விளம்பரம் பண்ண பின்னால் தான் இந்த மகாவதார் babajiனா யாருன்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி இருக்கும்போது அவர் இந்த பயிற்சியை எடுத்த பின்னால் அவர் நல்ல பெரிய ஒரு மாற்றம். இந்த மாதிரி இருக்கும்போது வந்தது தான் இந்த கலை.
இந்த கலையை வந்து யார் வேணா பயிற்சி பண்ணலாமா?
இது வந்து எல்லாருமே கற்றுக்கலாங்கய்யா. ஒரு மனிதனாக பிறந்த அத்தனை பேருமே kriya எடுக்கணுங்கிறது ஒரு முறை. ஏன்னா நம்மளுடைய தேவையே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல உடல் ஆரோக்கியம், ரெண்டாவது நமக்கு வந்து பண தேவை. இந்த பணம் எப்படி சம்பாதிக்கிறது, நம்ம எப்படி உருவாக்குறது அப்படின்னா அதுக்கு என்ன வேணும்? அறிவு வேணும். அந்த அறிவுங்கிறது நாணம். அப்போ நாணங்கிற ஒரு விஷயத்தை உருவாக்குறதே இந்த kriya தான். ஒரு மனுஷனுக்கு முதல்ல வந்து ஒரு உடல் ஆரோக்கியமாச்சு அப்படின்னாவே அவனுக்கு வந்து ஒரு நாணம் உற்பத்தி ஆயிரும். அது எங்கே ஆரம்பிக்கும் அப்படின்னா நம்மளுடைய சுகத்தில் தான் ஆரம்பிக்கும். அந்த சுகங்கிற ஒரு தன்மைக்குள்ளே தான் அந்த நாணம் இருக்குது. அப்போ இந்த kriya யோகம் என்பது ஒரு காற்று மூலிமா ஒரு செய்யக்கூடிய பயிற்சி. ஆனால் இது வந்து ஒரு சயின்ஸு கூட. இது பார்த்திங்கன்னா பெரிய சயின்ஸுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி இதை எடுத்த பின்னால் யாருமே இது வரைக்கும் வந்து எனக்கு மோசம் இதில் அப்படின்னு சொல்லலை. இன்றைக்கி அதுலேருந்து டெவலப்மெண்ட்டாக தான் ஆகிட்டுருக்காங்க வழியாக யாரும் கீழே வரல.
இப்போ kriya யோகம்ன்றது வந்து இந்த யோகாசனம்லாம் பண்றாங்களா அந்த மாதிரி தானா? இது தனியா யோகம்ன்றது வேற மாதிரி இருக்குமா?
இல்லைங்க, இது வந்து யோகாசனம் இந்த மாதிரிலாம் கிடையாது. இது வந்து உட்காந்து ஒரே இடத்துல நம்ம மகாவதார் babaji எப்படி செய்கிறாரோ அது மாதிரி தான் இந்த யோகம். இதை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா காற்று மூலிமா ஒரு யோகத்தை உருவாக்குறது தான் kriya.
ம்
அப்படின்னா ஒரு சுத்தம் சொல்கிறது, யோகம்னா ஒரு காற்று மூலியமாக ஒரு நிலையை அடையிறது. இந்த ரெண்டு சேர்ந்ததே ஒன்றா இணைச்சி பண்ணுறது தான் இந்த kriya யோகம். இந்த kriya யோகத்து மூலமாக நம்ம செய்கிறதுனால என்ன நடக்குது அப்படின்னா, உடலில் இருக்கிற எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளும் உடலில் வந்து சுத்தமாகுது.
ம்
அதனுடைய சக்கரான்னு சொல்லுவோம். அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிச்சையும் சக்கரான்னு சொல்லுவோம். அது அனைத்துமே வந்து சுத்தமாகி நம்ம உடலை சீராக பயன்படுத்த ஆரம்பிக்குது.
ம்
அப்போ பார்த்தீங்கன்னா உடலில் அனைத்து உறுப்புகளுமே வந்து பலமாகுது. அப்போ நம்ம இதை செய்ய செய்ய என்ன ஆகுதுன்னா நம்ம வாழ்க்கையில் நம்மளுடைய உடல் ஆரோக்கியமான நிலைக்கு வருது. ஆரோக்கியமான நிலைக்கு வரும்போது அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது ஈஸியாக நடக்க ஆரம்பிக்குது.
இப்போ Rajinikanth அவர்களோட வாழ்க்கையில பாத்தீங்கன்னா ஒரு வயசானாலுமே ரொம்ப யங்கா இருக்கிற மாதிரி ரொம்ப ஆக்டிவா இருக்கிறாரு. இந்த kriya யோகம் பண்றதுனால தான் அவர் இந்த அளவுக்கு இருக்காரா?
அதாவது kriya யோகம் பண்ணால் ஒரு மணி நேரம் பயிற்சி பண்ணோம் அப்படின்னா இருபத்தி மூணு மணி நேரத்துக்கு கம்பல்சரி சுறுசுறுப்பாக இருப்பாங்க.
ம்
அவங்களுக்கு டயர்டே வராது. இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நம்மளுடைய பா விஜய் பாடலாசிரியர் அவர் சொன்னீங்கன்னா ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னே நம்மக்கிட்ட வந்தார். அப்போ வந்து என்ன சொன்னார்னா, எனக்கு ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது, எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு படத்தில் வந்து எதுவுமே ஷூட் பண்ண முடியல, எனக்கு எதுவுமே விருப்பம் இல்லாமல் போகுது குருஜி, இது என்ன பண்ணுறது அப்படின்னு என்கிட்ட வந்தார். அப்போ வந்து நான் ஈரோட்டில் தான் அவருக்கு பயிற்சி கொடுத்தேன். கொடுத்த பின்னால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவர் ஒரு வருஷத்தில் இந்த பயிற்சி பண்ண பின்னால் இந்திய ஸ்டுடியோ பாட்டில் வந்து ஃபேமஸ் ஆகிட்டார். இப்போ நிறையா பாடல் எழுதுறாரு. இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு. என்கிட்ட அதெல்லாம் வந்து மெசேஜ் கொடுத்துருக்கிறாரு.
ம்.
நான் பயிற்சி பண்ணப்பனால குருஜி நான் இன்றைக்கி ஆனந்தமாக இருக்கிறேன், ச ஆமாம் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஒரு மாற்றம் ஏற்படும் அவங்களுக்கு. ம்.
அந்த மாதிரி இதில் வந்து மிகப்பெரிய ரகசியம் இருக்குது.
Rajinikanth அவர்களுக்கும் அதே மாதிரி தான்.
ஆமாம், Rajinikanth ஐயாவுக்கும் வந்து kriya எடுத்ததுனால தான் பெரிய மாற்றம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் கூட ஃபேஸ்புக்கில் கொடுத்துருந்தார் அவர்.
ம்.
நான் வந்து பன்னெண்டு வருஷங்கள் வந்து இந்த இப்போ கிரியானுடைய தன்மையை என்னால் உணர தெரியல, அதுக்கு மேலே தான் நான் உணர்ந்தேன். அப்போ வந்து ஒரு இருபது வருஷத்தில் இந்த kriya எனக்கு மிகப்பெரிய சக்தி கொடுத்துருக்குங்க தெரியுது. ஆனால் kriya எடுத்தால் உடனே தெரியாது யாருக்கும் அப்படின்னு சொன்னார். ஆனால் நம்ம வந்து அப்படி இல்லை, நம்ம கொடுக்குற பயிற்சி ஒரு மணி நேரத்தில் நீங்கள் உண உணர்ந்து பார்த்துருவீங்க. அப்போ உணர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களால் இருக்க முடியாது, பயிற்சி பண்ணாமல் இருக்க முடியாது. அதனால் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் நீங்கள் பயிற்சி பண்ணால் போதும், வாழ்க்கையில் மிகப்பெரிய ரகசியத்தை அடையலாம்.
இப்போ இந்த kriya யோகம்ன்றது காலையில பண்ணணுமா, ஈவினிங் பண்ணணுமா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கா ஐயா?
அதான் kriya yoga என்பது அதாவது வந்து பார்த்திங்கன்னா அதிகாலையில் மூணு இருபது டு நாலு இருபதுக்கு பூமி தன்னைத்தானே சுற்றிட்டு போய் பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல் இருக்கிற சக்தி இடத்துக்கு போகுது. அந்த இடத்துக்கு பக்கவாட்டுக்கு போகும்போது நம்ம இந்த கிரியாவை அந்த டைமில் நம்ம உட்காந்து பண்ணோம் அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை பிரபஞ்சத்துக்கு உடனுக்குடனே நமக்கு கிடைக்கும். நூறு பர்சன்ட் பலன் நம்ம பார்க்க முடியும். அதனால் எல்லாத்தையுமே நான் அதான் சொல்லுவேன், நூறு பர்சன்ட் பலனை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் மூணு இருபது டு நாலு இருபதில் பண்ணுங்கள். அப்போ நீங்கள் அந்த சக்தியை வந்து உணர முடியும்.
அந்த டைம் மட்டும் ஏன் ஐயா குறி?
அதான் அந்த பக்கவாட்டில் போகல, நம்ம பிரபஞ்சத்துக்கு பக்கவாட்டில் போயிடுறோம். அப்போ பக்கமாக இருந்த ஒரு பொருள் எடுக்கிறதுக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்கும், தூரமாக இருந்த ஒரு பொருள் எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியுதில்ல. அந்த மாதிரி தான் அது.
இப்போ இது வந்து இந்த kriya yoga பண்றதுனால நம்ம வாழ்க்கையில என்னென்ன மாதிரி மாற்றங்கள் ஏற்படும்? இப்போ பணம், நிறைய பேருக்கு இந்த பண கஷ்டம் இருக்கும், உடல் ரீதியா நிறைய பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா? அதனால கேட்குறேன்.
இப்போ நம்ம பெரிய தொழில் செஞ்சேன், கோடிக்கணக்கில் இழந்துட்டேன், என்னால் இப்போ ஒன்றுமே பண்ண முடியல, எனக்கு எந்த வழியுமே தெரியல, நான் இப்போ எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிறவங்களுக்கும், நான் பெரிய கடன் ஆயிடுச்சு, கடன் வந்து என்னால் ரிலீஸே ஆக முடியல, இதுக்கு என்ன வழி அப்படிங்கிறவங்களுக்கும், இல்லை நான் பெரிய நோய்வாய்ப்பட்டேன், என்னால் தப்பிச்சு வர முடியல அப்படிங்கிறவங்களுக்கும், இல்லை நான் மன ரீதியாக பாதிச்சிட்டேன், என் குடும்ப பிரச்சனையினால பாதிச்சிட்டேன் அப்படிங்கிறவங்களும், இந்த மாதிரி எந்த சொல்யூஷன் அவங்க சொன்னாலும் சரி, இந்த கிரியாங்கிறது அது வந்து அப்படி இல்லை. உங்களுடைய சொல்யூஷன் எதுவோ அதை கூடவே இருந்து உங்களுக்கு ஒரு வழி அது காட்டி சொல்லிக் கொடுக்கும், அது கூடவே பேசும். அப்போ அது பேசுனா எப்படி பேசுறதுன்னு நீங்கள் கேட்பீங்க. அதாவது நம்ம மனசு பேசும், ஒரு சில நேரத்தில் நம்ம கவனிப்போம், இதை செய்ய வேண்டாம் அப்படிங்கிற அந்த மாதிரி அந்த அறிகுறிப்பு நம்ம காட்டும். அப்போ வந்து நமக்கு இது வேண்டாம், இதை செய்யி அப்படிங்கிறது காட்டும். அப்போ ஒரு விஷயத்தை கரெக்டாக தெளிவாக அந்த நாணத்து மூலமாக அறிஞ்சிக்கூடிய ஒரு மிகப்பெரிய ரகசியம் தான் அந்த kriya.
ஏன்னா இப்ப இருக்கிற ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குழப்பத்திலேயே இருப்பாங்க, ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்காங்க. இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து நிறைய பேருக்கு வந்து இப்போ கெட்ட பழக்கங்கள் இருக்கு. இதெல்லாம் வந்து இது பண்ண சொல்ல வந்து விலகிடுவாங்களா இந்த கெட்ட பழக்கங்கள் இருந்து?
இதில் பொறுத்த வரைக்கும் கிரியாவை மட்டும் தொடர்ந்து எடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா அவங்க என்ன கெட்ட பழக்கத்தில் இருந்தாலும் சரி, அது வந்து தொடர்ந்து இந்த kriya பண்ண பண்ண வெளியே வந்துடுவாங்க.
அந்த மாதிரி நிறைய வந்திருக்கிறாங்க.
அதே மாதிரி இந்த இமயமலையில போயிட்டு நிறைய சித்தர்கள்லாம் பண்றாங்க இல்லையா, அதுவும் kriya yoga தான் பண்ணுவாங்களா? அது
இல்லை, அதாவது kriya yogaங்கிறது வேறு. அதே மாதிரி வந்து அகோரிகள், நாகா, சாதுக்கள், இந்த மாதிரி தவசிகள், முனிவர்கள், சித்தர்கள் இப்படிலாம் இருக்காங்க. அவையே ஒரு யோகத்தை எடுப்பாங்க. எனக்கு எப்படி கிடைச்சிது அப்படின்னா, நான் வந்து காலப்போக்கில் வந்து சமீபத்தில் ஒரு பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் நானும் ஒரு பெரிய தொழிலதிபராக தொழில் செய்யும்போது இழப்பு ஏற்பட்டு இந்த ஊரில் விட்டு நான் வெளியே போனேன். அப்போ வந்து நான் வந்து அமர்நாத் போயிருக்கும்போது மௌன சித்தங்கிற ஒரு சித்தர் எனக்கு வந்து அறிமுகமானார். அவர் மூலியமாக இந்த கலை எனக்கு கிடைச்சிது. அதை கற்றுக்கிட்டு நான் வந்து ஒரு நாலஞ்சு வருஷம் நான் செஞ்ச பின்னால் அவர் சொல்லி விட்டார், அதாவது இந்த கலையை நீங்கள் கற்றுக்கிட்டு ஒரு அஞ்சு வருஷத்தில் உங்களுடைய வாழ்க்கை நிம்மதியாச்சு அப்படிங்கும்போது நீங்கள் எல்லாருக்கும் இந்த கலையை கற்றுக் கொடுக்கணும், இது உலகம் பூரா பரவணும், அப்போ ஒரு நாளைக்கு உங்களை சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போ நம்ம இது அஞ்சு வருஷத்துலேருந்து இப்போ எட்டு வருஷமாக நம்ம இந்த கலையை கற்றுக் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் வந்து இந்த கலையை கற்றுக் கொடுக்குறதுல எவ்வளோ நம்ம கூட இருந்து சப்போர்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறோம். இப்போ நீங்கள் ஒரு நாள் பயிற்சி வந்து எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா அடுத்து அதோட முடிஞ்சுலாம் கிடையாது. உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வச்சுருவோம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் லைனில் வந்து என்ன சந்தேகமோ எல்லாம் கேட்டுக்கலாம். அதுக்குள்ள எல்லா பதிலும் நானே சொல்லுவேன். ஏன் அப்படின்னா ஒரு கலையை முற்றிலும் கற்று அதுக்கு மேலே தான் அவங்க அந்த பலனை அடைய முடியும். அதனால் கலையை தெளிவாக நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். கற்றுக்கிட்டு முறைப்படி செஞ்சால் அவங்க எந்த கெட்ட பழக்கமாக இருந்தால் வெளியே வந்துடலாம். அது மாதிரி கடன் பிரச்சனை நிவார்த்தி ஆயிடலாம். தொழில் செய்கிற தொழில் பிரச்சனைலேருந்து தெளிவாயிடலாம். அவங்களுடைய நோய் ஏதாவது பிரச்சனைனா அதுலேருந்து ரெக்கவரி ஆயிடலாம். இந்த மாதிரி அவங்க குடும்ப பிரச்சனைலேருந்து பிரச்சனை இல்லை, என்னுடைய கணவர் இறந்துட்டார், என்னுடைய ஒய்ஃப் இறந்துட்டாங்க, என்னால் தாங்க முடியல, இல்லை என் மகன் இறந்துட்டான், என் மகன் இறந்து, இந்த மாதிரி ஒரு பாசத்தில் இருந்து பிணைப்பில் இருப்பாங்க. அவங்களாம் அந்த மனசை வந்து ஃபீலிங் பண்ணவே முடியாத, யார் சொன்னால் கேட்க மாட்டாங்க, அப்படிலாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் இந்த கலையை எடுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
இப்போ babaji அவர்களுக்கும் இந்த கலைக்கும் எந்த அளவுக்கு நெருக்கம் ஐயா?
அதாவது babaji வந்து இந்த கிரியாவை எடுத்து அவர் ஆன்மாவை வந்து தனியாக பிரித்து எடுத்துட்டார். உடல் விட்டு காற்றாட கரைஞ்சி எடுத்துட்டார். எடுத்ததுனால தான் அவர் காற்றில் இருக்கிறனால தான் இன்றைக்கும் பல வருஷங்களாகியும் எல்லா பக்கம் வந்து நான் பார்த்தேன் babaji, நான் கண்ணில் நேரில் பார்த்தேன், நான் இந்த பக்கம் காட்சி கொடுத்தாரு, அங்கே காட்சி கொடுத்தாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலுமே இந்த கலையை நான் பதிமூணு வருஷம் பண்ண அனுபவத்தில் நான் சொல்கிறேன். யார் எப்படி நினைக்கிறாங்களோ தெரியாது. பதிமூணு வருஷம் இந்த கலையை நான் எடுத்ததில்ல எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆற்றல் சக்தி எனக்குள்ளே வேலை செய்து நல்லா தெரியுது. இது மாதிரி நான் மட்டும் இல்லை, இன்றைக்கி எல்லாருமே எடுத்து அத்தனை பேர்த்துக்குமே அது வேலை செய்து நல்லா உணர முடியுது.
அது எல்லாராலையும் உணர முடியும்.
அது எல்லாருமே உணர முடியுது. ஏன்னா முதல்ல அந்த பயிற்சி எடுத்து ஒரு மணி நேரத்துலேயே நம்ம உடல் அவ்வளோ சுறுசுறுப்பாகுது. அதுக்கு மேலே நல்ல இம்யூனிட்டி பவர் அதிகமாகுது. நம்ம உடலில் ஒவ்வொரு நோய்கள் இருந்துன்னா அது குணமாகுது. இப்போ ஒவ்வொருத்தரும் நம்மக்கிட்ட வராங்க, இதயத்தில் பிரச்சனைங்க, எனக்கு கொலஸ்ட்ரால் பிரச்சனை, எனக்கு கல்லீரல் பிரச்சனை, எனக்கு மண்ணீரல் பிரச்சனை, இப்படி எதோ எனக்கு நோயே என்னென்னு தெரியல, சொல்ல தெரியல, டாக்டர்னாலே சொல்ல முடியல அப்படின்னு சொல்கிற எல்லாம் கூட வந்து இந்த பயிற்சி எடுத்தோம்னா ஐயா நான் ரெக்கவரி ஆகிட்டீங்க, நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த மாதிரி பேஷண்ட்டும் வந்து கத்துக்கிறாங்க.
அப்போ இதை பற்றி நான் என்ன இப்போ சொல்கிறதுன்னு தெரியல. அனைத்து நோயும் குணமாகுதுங்கிறது அதான் சித்தர்கள் சொன்ன மாதிரி நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வகையான நோய்களும் இதில் குணமாகுங்கிறது ஊர்ஜிதமாகவே நம்ம சொல்லலாம்.
இந்த கிரியா யோகன்றது கூடு விட்டு கூடு பாயிறது, நீங்க சொன்ன மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட பண்ண முடியுமா?
அதாவது பதிமூணு வருஷம் நான் பண்ணிக்கிறேன். இது எப்படி கூடு விட்டு கூடு பாயிறது அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. நான் சமீபத்தில் நான் வந்து அதை சொல்ல விரும்பலை. ஒரு மருத்துவமனையில், பெரிய மருத்துவமனை, அது ரிசர்ச் சென்டரு, அதில் போய் நான் எடுத்துக்கிட்டேன். அதில் எடுத்த பின்னால் என்னை வந்து ஒரு மணி நேரம் பயிற்சி பண்ணுறாங்க. நான் எனக்கு ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாம் பண்ணிட்டாங்க. எல்லாமே பண்ண பின்னால் ஒரு மணி நேரம் பயிற்சி பண்ண பின்னால் நான் தியானத்தில் இருக்கும்போது நான் மகாவதார் babaji குகைக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்து ஒரு முக்கால் மணி நேரம் கழித்து நான் இங்கே வந்துடணும் அப்படின்னு டிசைட் பண்ணுறேன். அதே மாதிரியே என்னுடைய ஆன்மா நான் என்னை விட்டு வெளியே போகிறது எனக்கு நல்லா தெரியுது. அது மற்றவர்களுக்கு எப்படின்னு தெரியல. நான் வெளியே போயிட்டு முக்கால் மணி நேரம் இருந்துட்டு அதுக்கு மேலே நான் வரேன். அதே மாதிரி அந்த ரிசர்ச்சில் பார்த்தீங்கன்னா அந்த முக்கால் மணி நேரம் மூச்சு, இதய துடிப்பு, காற்று எதுவுமே இல்லாமல் பிளாங்காக காட்டுது.
ம் அந்த இசிஜில காட்டுது.
அந்த இது காட்டுது, அந்த ஈசிஸில் காட்டுது. அந்த முக்கால் மணி நேரம் கழித்து நான் வரும்பொழுது எனக்கு நல்லா தெரியுது, எங்கேயோ சிவபுராணம் தூரத்தில் பாடுற மாதிரி தெரியுது. ஆனால் அந்த பாடலை கேட்டுக்கிட்டே வர மாதிரி இருக்குது. அந்த ஆன்மாவுடைய சக்தி அப்போ இதுதான் ஆன்மா, இப்படி தான் கூடு விட்டு கூடு போயிடுது அப்படின்னு அன்னைக்கு தான் நானே உணர்ந்தேன். இதுதான் கூடு விட்டு கூடு போய், இப்படி தான் ஆன்மா போகுது. அப்போ இந்த ஆன்மா எப்படி போகுதுன்னு நம்ம கண்டுபிடிக்கும். இப்போ சாயங்கால டைமில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்படி கட்டிலில் ப படுத்திருக்கும்போது, வீட்டில் படுத்திருக்கும்போது பார்த்தீங்கன்னா என் உடம்புலேருந்து தொப்புள் வழியே ஒரு ஆவி வெள்ளை ஒரு ஆன்மா மாதிரி அப்படி பறந்து போகுது. ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு போயிட்டு அப்படி வந்து உள்ளே போகுது. அப்போ இதெல்லாம் வந்து நான் படிக்கும்போது குண்டலி சக்தியிலேருந்து ஏழு சக்கராக்குள்ளேருந்து இப்படி எழுப்ப முடியும் அப்படிங்கிறதெல்லாம் நான் படிச்சுக்கிறேன். அது இப்போ நடக்குதுங்கிறத நான் கன்ஃபார்ம் பண்ணுறேன்.
இது எல்லாராலையும் பண்ண முடியும்.
இது எல்லாராலையும் செய்ய முடியும். இது யாரும் நான் தான் செய்யணும், எனக்கு தான் எல்லாமே இருக்குது அப்படின்லாம் இல்லை. கிரியை எடுத்து அத்தனை பேர்த்துக்கு அதை வேலை செய்யும். அந்த பவர் வந்துடும், அவ்வளோதான்.
ஏன்னா இந்த மாதிரி ரகசியங்கள், இந்த மாதிரி சக்திகள்லாம் சித்தர்கள் கிட்ட தான் இருக்கும். இதெல்லாம் ஒரு ரகசியமா தானே வச்சுட்டு இருந்தாங்க இல்லையா?
அதாவது குருக்கிட்ட வந்து அவங்க கற்றுக்கிட்டு முறைப்படி இருந்து நிறைய கலைகளை கற்றுக்கிட்டு முறைப்படி தவம் இருந்துகிட்டே இருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு பவர் அதிகமாக இருக்குது. நம்ம அன்றாட வாழ்க்கையில் இருக்கிறோம், நம்ம குருவாக முடியாது, நம்ம சாமியாராக போக முடியாது. அதனால் நாம் என்ன பண்ணுவோம், நம்ம வாழ்க்கைக்கு தேவையானது குடும்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழணும். அப்போ வறுமையில் இருக்கிறோம், நமக்கு பெரிய சிரமத்தில் இருக்கிறோம், துன்பத்தில் இருக்கிறோம். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் நம்ம ரிலீவ் ஆக முடியாது. கடவுளை ஒரு தினமும் வணங்குறோம். அந்த மாதிரி இருக்கிற இந்த பயிற்சி எடுக்கும்போது அவங்க வாழ்க்கை மிகப்பெரிய சுபிட்சமாக மாறுது.
kriya yoga கத்துக்கிறதுக்கு என்னென்ன மாதிரி வழிமுறைகள் இருக்கு சார்?
ஐயா ஒன்றும் இல்லை, நீங்கள் அசைவம் சாப்பிட்டாலும் நான் சாப்பிட சொல்கிறேன், நீங்கள் சாப்பிட வேண்டாம்னு நான் சொல்கிறதில்ல. kriya மட்டும் தொடர்ந்து பண்ணுங்கிறேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் நாலு மாதம் தொடர்ந்து அவங்க பயிற்சி பண்ணிட்டாங்கன்னா அசைவத்துலேருந்து வெளியே வந்துடுறாங்க. அந்த மாதிரி தான் எந்த ஒரு கெட்ட பொருளை அவங்க பயன்படுத்தியிருந்தாலும் இந்த கிரியாவை தொடர்ந்து அந்த டைமுக்கு அவங்க பண்ணும்போது அதிலேருந்து ரிலீஸ் ஆகி வெளியே வந்துடுறாங்க.
ஏன்னா நீங்க சொல்றது மாதிரி பார்த்தீங்கன்னா Rajinikanth அவர்களும் சொல்லியிருப்பார், ஆரம்பத்துல நானும் இப்படிலாம் இருந்தேன், இதுக்கப்புறம் வந்து நான் இந்த நான்வெஜ் எல்லாம் விட்டுட்டேன்றேன். அந்த மாதிரி தானே எல்லாருக்கும்.
அதான் அவர் சொல்லுவார், ஒரு சுருட்டு குடிக்கிறதுக்கு ஒரு ரூம்குள்ளே போய் ஒரு பெரிய கட்டு வச்சு குடிச்சிட்டு வா, அப்போ எப்படி இருக்குன்னு தெரியும் உனக்கு அப்படிம்பாரு. அது மாதிரி ஒரு கெட்ட பழக்கத்தை இது ரொம்ப ஈஸியாக வெளியே வரலாம்.
ம். அவர் சுறுசுறுப்பா இருக்கிறதுக்கும் இதுதான் காரணம்.
இதுதான் காரணம். இது வந்து நரம்பு மண்டலத்தை எல்லாமே பலப்படுத்துது. நரம்பு மண்டலத்து மூலமாக ரத்தங்களை சுத்தப்படுத்துது. அது மட்டும் இல்லை, செல்களை நல்லா ஆக்டிவேஷன் பண்ணுது, ராஜ உறுப்புகளை பலமாக்குது. இது நல்லா நமக்குள்ளே தெரியுது, நம்மளே உணர முடியுது. இப்போ என்னுடைய பாடியில் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சில சின்ன சின்ன நோய்கள் இருந்தது. அதெல்லாம் இப்போ நான் டெஸ்ட் எடுக்கும்போது எதுவுமே இல்லை, நார்மலாக இருக்கேன். எனக்கு என்ன தேவையோ அது இருக்குது. அப்போ தான் நாங்கள் இன்னொரு ஆராய்ச்சி பண்ணோம். இப்போ உங்களாட்ட இருக்கிறவங்களுக்கு ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு உடனே ப்ரெஷர் மிஷினை போட்டு செக் பண்ணி அடுத்து பயிற்சி கொடுத்துட்டு அடுத்து வந்து ப்ரெஷர் மிஷின் போட்டு பார்க்கும்போது இருபத்தஞ்சி பாயிண்ட் குறையுது. அப்போ ஒரு ஒரு பத்து நிமிஷத்துல இருபத்தஞ்சி பாயிண்ட் குறையுதுன்னா அப்போ டெய்லி எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு ப்ரெஷரே கிடையாது.
சடனா உடனே. இந்த kriya yoga மாதிரி வேற என்னென்ன மாதிரி ரகசியமான வழிமுறைகள் இருக்கு சாமி?
ஐயா இதில் வந்து நூற்றி பன்னெண்டு கலைன்னு சொல்கிறாங்க. இந்த நூற்றி பன்னெண்டு கலையில் ரெண்டு கலையை நம்மளால் செய்ய முடியல. ஒரு கலை செஞ்சாவே நமக்கு வந்து அதாவது பார்த்திங்கன்னா உடல் சூடு வந்து அதிகமாகுது. இரண்டாம் நிலைங்கிறது நம்ம எடுக்கும்போது அது ஓரளவுக்கு தான் நம்மளால் எடுக்க முடியுது, அதுக்கு மேலே போக முடியல. இப்போ எனக்கே பார்த்தீங்கன்னா இன்னும் ஹீட் ஆகிட்டு தான் இருக்குது. பதிமூணு ஆண்டு ஆயிடுச்சு. நான் அதுக்கு எல்லா சொல்யூஷனும் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் இருந்தாலுமே அப்பப்போ ஹீட் ஆகிட்டு தான் இருக்குது.
எதனால அது
அது காரணம்னா அந்த பயிற்சியுடைய பவர்.
பவர் அதிகமா இருக்கு?
ஆமாம், அதனால் அது ஹீட் ஆகிறனால நமக்கு உடம்புக்கு எந்த கெடுதலும் கொடுக்கறதில்ல, எந்த நோய் வர்றதில்ல, சளி காய்ச்சல் இந்த மாதிரி எந்த வியாதியும் வர்றதில்லை.
ம்.
நம்மளை எல்லாமே சாப்பிட்லாம், எல்லாமே பண்ணலாம். ஆனால் நமக்கு இதெல்லாம் வேண்டாம், சைவத்தில் தான் இருக்கணும், இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிற நமக்குள்ளே ஒரு தெளிவு வந்துடுது. அதுதான் ஒரு மெயினாக இருக்குது இதில்.
இப்போ இந்த சிவராத்திரிலாம் வருது இல்லையா, அப்போ வந்து இதோட பவர் அதிகமா இருக்குமா இந்த kriya yoga பண்ணும் சொல்ல?
ஐயா சிவராத்திரிங்கிறது கோடியில் ஒன்றுன்னு சொல்லலாம். அதாவது பார்த்திங்கன்னா மகா சிவராத்திரி சாதாரண சிவராத்திரி கிடையாது. எல்லா மக்களுக்கும் அதை பற்றி தெரியல. நிறைய சிவராத்திரினா என்ன என்னென்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் சிவனோட ராத்திரி, சிவராத்திரியில் போய் நம்ம கலந்துக்கிட்டோம், நம்ம பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணிட்டோம், சாமி கும்பிட்டோம், அது சிவராத்திரி சிறப்பாக இருக்குன்னு நினைக்கிறாங்க. அது இல்லை. சிவராத்திரி சிவனோட ராத்திரின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த சிவனோட ராத்திரின்னு சொல்கிறதுல என்னன்னு கேட்டிங்கன்னா, பிரபஞ்சத்துக்கு பக்கவாட்டில் அன்னைக்கு இறங்குற ஆற்றல் அதிகம். இது ஒவ்வொரு மாதம் நம்ம வருது. அந்த ஒவ்வொரு மாதம் வர்றதில் வந்து அந்த காலகட்டங்கள் வந்து அமையுது. அதாவது எப்படின்னா, மார்கழினா வந்து குளிர்காலம், தை மாதம்னா தலை உதிர்காலம், மாசினா மரம் தலையிற காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு காலங்களையும் நம்ம தாண்டி வரும் பொழுது இந்த மாசி மாதம் வர காலங்கள் மட்டுமே மரம் தலையிற மாதம். அதை தான் மகா சிவராத்திரின்னு வச்சுக்கிட்டாங்க அவங்க. அப்போ அந்த மகா சிவராத்திரிக்கும் போது என்ன, அந்த சூழ்நிலைகளும் காரணங்களும் எல்லாம் பொருந்தி இருக்கிறதுனால ஒரு விஷயங்கள் உற்பத்தி ஆகிறதுக்குண்டான தன்மை இருக்குது. அப்போ இது சயின்ஸ்லேயே இருக்குது. அப்போ சயின்ஸுனால தான் இதை வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறத சித்தர்கள் மிகப்பெரிய மகான்கள் சும்மா சொல்லக்கூடாது. அப்போ அந்த காலகட்டத்தில் அந்த பயிற்சி பண்ணும் பொழுது நீங்கள் சாதாரண நல்ல ஒரு நூறு பவர் அப்படின்னா அது பத்தாயிரம் பவருங்கய்யா. அந்த பத்தாயிரம் பவர் வோல்டேஜ் நம்ம உடலில் ஏறும்போது மிகப்பெரிய ஆனந்தம் ஏற்படும். நம்ம சந்தோஷமாக வாழ முடியும். வாழ்க்கையில் எந்த ஒரு தடையும் இருக்காது. இது வந்து இப்போ நம்ம சமயத்தில் இருபத்தாறு வந்து ஈரோட்டில் நம்ம நடத்துகிறோம். மகா சிவராத்திரி விழா நடக்குது. இப்போ ஆல்ரெடி புக்கிங் போயிட்டுருக்கு. யார் வேணால் வந்து கலந்துக்கலாம். ஆனால் சிறப்பாக நடத்துகிறோம் விடிய வரைக்கும். பார்த்திங்கன்னா
நீங்க எத்தனை நாளா ஐயா இந்த பயிற்சி கொடுக்குறீங்க?
ஐயா நாங்கள் வந்து இருபத்தி ஆறாந்தேதி காலையிலிருந்து இருபத்தி ஏழாந்தேதி காலையில் வரைக்கும் கொடுக்குறோம். அதுக்கு முந்தின நாள் வரணும்.
ஒரே நாள்ல தான். ம்.
ஆனால் வந்து நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன வேணால் சாதிக்க முடியும். உலகத்தில் நீங்கள் எங்கே வேணால், எந்த மூலையில் வேணால், என்ன வேணால் சாதிக்க முடியும்.
அந்த யோக முறையை எங்களுக்கு பயிற்சி பண்ணி காட்டுறீங்களா ஐயா?
அதில் ஒரு ஒரு பயிற்சி மட்டும் நான் சொல்லிக் கொடுக்குறேன். அது எல்லாருமே எடுத்துகிட்டு ஒரு கால் மணி நேரம் பண்ணி பார்த்துட்டு நீங்களே உணர்ந்து பார்த்துட்டு வரலாம். அதுக்கு முத ஒரு முதல்ல ஒரு yoga ஒன்று சொல்லிக் கொடுக்குறேன். இந்த yoga வந்து காலையில் செய்யும்போது என்னம்னா நம்முடைய எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளையும் சுத்தப்படுத்தும். இது ஒரு பெரிய yoga, பறவை கிரியான்னு பேர் இதுக்கு.
இது எங்களுக்கு
இந்த kriya பண்ணிட்டாவே நம்ம உடம்புல முழங்கால் வலி, முட்டி வலி, கால் வலி, கை வலி, இந்த மாதிரி பிரச்சனை அனைத்தும் தீர்வாகும்.
ஓ, ஓகே.
ஆமாம், ஒரு வாட்டி பண்ணால் போதும்.
எத்தனை ஒரு வாட்டி பண்ணா போதும்?
டெய்லி வந்து ஒரு இருபத்தொரு வாட்டி அதை செய்யணும். நான் இப்போ ஒரு ரெண்டு மூணு டைம் செஞ்சு காட்டுறேன். அது மாதிரி நீங்கள் வீட்டில் செய்யலாம். இந்த பயிற்சி வந்து உங்களுக்கு உடலில் எல்லா விதமான நோய்களும் குணமாக்கக்கூடியது, ரத்தத்தை சீராக்கக்கூடியது. இது பறவை கிரியான்னு பேர். பறவை எப்படி பறந்து போய் உட்காருதோ அது மாதிரி தான் நம்ம செய்ய போகிறோம். ஏன்னா அந்த பறவை எப்படி பறந்து போச்சோ அப்போ அதனுடைய உடம்புல எல்லா விதமான நாடி நரம்புகளும் எப்படி வேலை செய்யுதோ அது மாதிரி நம்ம மனிதர்களும் நம்ம இதை செய்யும்போது நம்ம உடம்புல இருக்கிற அத்தனை நாடி நரம்புகளும் வேலை செய்து நீங்கள் பார்க்க முடியும். அதாவது அஞ்சு கிலோமீட்டர் நீங்கள் வாக்கிங் போனீங்கன்னா எவ்வளோ அனுபவம் இருக்குமோ அதை இருபத்தொரு டைம் நீங்கள் செஞ்சாவே அந்த அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் சும்மா வீட்டில் இருக்கும்போது செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து அடுத்து நான் சொல்கிற யோக முறையில் ஒரு பயிற்சி கொடுக்குறேன், அதையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிறப்பாக இருக்கும். பாருங்கள். இப்போ இந்த மாதிரி இருபத்தொரு டைம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா மிகப்பெரிய உடலில் மாற்றம் கிடைக்கும். அதாவது எப்பயுமே இந்த பயிற்சி பண்ணும்போது இடது கால் மேலே வலது கால் கட்டாயமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா இந்த இடது கால் வந்து சூரிய நாடி, வலது கால் சந்திர நாடி. இந்த இடது கால் மேலே வலது கால் இருந்ததுன்னா சூரிய நாடி மட்டுமே செயல்படும். அப்போ சூரிய நாடி செயல்பட்டுச்சுன்னா உங்கள் உடல் உஷ்ணத்தோடு இருக்கும். அப்போ உஷ்ணத்தோடு இருக்கும்போது ஒரு யோக நிலையை நீங்கள் அடைய முடியும். இது ஒரு பெரிய ரகசியம். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இதை செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் எப்போதுமே இடது கால் மேலே வலது கால் போட்டு உட்காரணும். பாருங்கள், அடுத்து சின்முத்திரை. சின்முத்திரை காற்று நெருப்பு ரெண்டு கலந்து பிடிக்கும்போது சின்முத்திரை. இது ஒரு உஷ்ணம். இந்த ரெண்டாவது உஷ்ணத்தை பயன்படுத்தி மூணாவதாக பயிற்சி பண்ணுறது நம்முடைய சவுண்டில் இடது மூக்குள்ளே காற்றழுத்து அடக்கி வலது மூக்குள்ளே சவுண்டை விடணும். அது விடும் பொழுது மானு வாய மூடி சொல்லணும். அது இம்முன்னு சவுண்டு வரும். அந்த மாதிரி செய்யணும். பாருங்கள், நான் செய்கிறேன் பாருங்கள்.
இந்த மாதிரி ஒரு நாளைக்கு காலையில் கால் மணி நேரம், சாயங்காலம் கால் மணி நேரம் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும். அதாவது பார்த்திங்கன்னா தீட்சைன்னா என்னென்னு நிறைய பேத்துக்கு தெரியாமல் இருக்குது. தீட்சைங்கிறத குரு தீட்சைன்னு சொல்லுவாங்க. இந்த குரு தீட்சைங்கிறது பல விதமாக இருக்குது. இதில் வந்து குரு தீட்சைங்கிறது கையில் தொட்டு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ குரு தீட்சைனா இது என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, குருவே நேரடியாக வந்து கொடுக்கக்கூடிய ஒரு தீட்சை, ஒரு சக்தி அப்படின்னு சொல்கிறது. இது வந்து நாம் கொடுக்குறதில்ல, பரம்பொருள் பரமேஸ்வரனே தீட்சை மூலமாக ஒவ்வொருவருக்கும் வந்து இறங்குறது. இப்போ நம்ம கையில் தொட்டு கொடுத்தோம் அப்படின்னா பெரிய சக்தியை நம்ம அந்த கர்மா வந்து பாதிக்கும். இப்போ எனக்கு வடநாட்டில் வந்து அவர் மௌன சித்தர் எப்படி கொடுத்தாருன்னா, எனக்கு ஸ்படிகலிங்கத்தில் ஏழு சக்கரா இருக்கிறதுல அந்த லிங்கத்தை வழியே சக்தியை ஊட்டி கொடுத்தாரு. அது வந்து பரமேஸ்வரனுடைய சக்தி அதுக்குள்ளே இருக்கிற மாதிரி அவர் ஐதீகத்தில் கொடுத்தாரு. அதை நான் வந்து ஒவ்வொருத்தருடைய புருவ மத்தியில் வச்சு நான் தீட்சை வழங்கும் பொழுது அவங்களுக்கு அந்த சக்தி இறங்குறத உணர்றாங்க. அது உண்மையாலுமே அவங்க வந்து பார்த்துட்டு எனக்கு ஒரு ஒளி உள்ளே இறங்குது குருஜி, நான் வந்து ஃபீல் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி எல்லாருக்குமே தீட்சை கொடுக்கும்போது மிகப்பெரிய சக்தி கிடைக்கும். அது வருகிற இருபத்தாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு நம்ம ஈரோடு மாவட்டம், ஈரோடு அதாவது பக்கத்தில் அஞ்சாவது கிலோமீட்டரில் பெருமாள் மலை அப்படிங்கிற இடத்துல பிளாட் மகாலில் நம்முடைய மகா சிவகிரியா யோகம் நடக்குது. அனைவரும் இதை வந்து கலந்துக்கலாம். வர்றதுக்கு முன்பதிவு அவசியம். நன்றிங்க, வணக்கம்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.